ஹாய், ஸோ இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப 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 வைரலாக போயிட்டு இருந்த ஒரு ஃபார்மசி ப்ராடக்ட். ஸோ அது பேர் வந்து பார்த்திங்கன்னா ட்ரெட்டினாயின். ஸோ இதை பற்றின வீடியோ ஒரு நாலு மாதத்துக்கு முன்னாடி நான் போட்டிருந்தேங்க. ஸோ அந்த கமெண்ட்ஸுக்கு கீழே நிறைய பேர் இப்போ வரைக்குமே கமெண்ட்ஸ் பண்ணுறது என்னென்னா, அக்கா நான் வந்து கொஞ்சம் ஃபேர் ஆகணும், ஸோ அதுக்கு நான் வந்து யூஸ் பண்ணலாமா, என் ஸ்கின்ல வந்து வெறும் ஓப்பன் போர்ஸ் மட்டும்தான் இருக்குது, அதுக்கு யூஸ் பண்ணலாமா, அதுக்கப்புறம் எனக்கு ஒன்று ரெண்டு ஆக்னி தான் இருக்குது, அதுக்கு இந்த க்ரீம் வந்து யூஸ் பண்ணலாமா, பிக்மெண்டேஷன் இருக்குது, அதுக்கு இந்த க்ரீம் வந்து யூஸ் பண்ணலாமா, இந்த மாதிரி நிறைய பேர் இதோட யூசேஜை பற்றி தவறாக புரிஞ்சுக்கிட்டு இதை யூஸ் பண்ணலாமான்னு கேட்கறது இல்லாமல் யூஸ் பண்ணிவிட்டு என் முகம் கருத்து போச்சு, என் முகத்தில் ரொம்ப ட்ரைனஸ் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இப்போவுமே வந்து எனக்கு கமெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ இன்னைக்கு இதை பற்றி நம்ம டீப்பாக எப்படி யூஸ் பண்ணணுங்கிறது தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் வந்து நம்ம சேனலுக்கு புதுசுனா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. நான் போடுற வீடியோஸ் ரெகுலராக உங்களுக்கு வரும். ஸோ யார் யாரெல்லாம் வந்து புதுசாக ட்ரெட்டினாயினை யூஸ் பண்ண போறீங்களோ, இல்லை ஆல்ரெடி யார் யாரெல்லாம் வந்து தப்பாக யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்களோ, ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் வந்து கரெக்டாக யூஸ் பண்ணுங்கள். ஸோ யார் யார் யூஸ் பண்ணணும், யூஸ் பண்ணக்கூடாது, அதையுமே வந்து நம்ம டீட்டெயில்ஸாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஒரு ட்ரெட்டினாயின் வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டினால், ரெட்டினாய்டு அந்த மாதிரி ட்ரெட்டினாயின் இந்த மாதிரி சேர்ந்த ஒரு நாலஞ்சு நேம் இருக்குது. அது எல்லாம் சேர்ந்தது ஒரு ஃபேமிலி. ஸோ அந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாராலையும் வந்து யூஸ் பண்ண முடியாது. ஸோ இப்போ நம்ம ரெட்டினால் எப்படி சொல்கிறோம், ரெட்டினால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அபவ் தேர்ட்டிஸ் மேலே யூஸ் பண்ணால் கொஞ்சம் எஃபெக்டிவாக இருக்கும். அதை விட சின்ன வயசு பசங்கள்லாம் யூஸ் பண்ணும்போது நம்ம ஸ்கின் வந்து பயங்கரமாக வந்து டேமேஜ் ஆகும். அதுவும் நீங்கள் ப்ரெக்னென்சிலலாம் இருக்கிறீங்கன்னா அதெல்லாம் யூஸ் பண்ணவே கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதே மாதிரி இந்த ரெட்டினால், tretinoin, adapalene, retinoid, retinal, so அந்த மாதிரி நிறைய நாலஞ்சு பேரில் வந்து இந்த ரெட்டினால் ஃபேமிலியை சேர்ந்தது இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரெட்டினாலை தவிர மற்ற எல்லாமே வந்து டாக்டரோட ப்ரிஸ்கிரிப்ஷனில் மட்டும்தான் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ இந்த ரெட்டினால் வந்து பார்த்திங்கன்னா ஆன்டி ஏஜிங்காக யூஸ் பண்ணுற ஆன்டி ஏஜிங் சீரம். இது நம்மளுக்கு நார்மலாக வந்து நைக்கா, அமேசான் மாதிரியான வெப்சைட்ஸ்லேயே வந்து கிடைச்சிடும். ஸோ இந்த ரெட்டினால் வந்து பார்த்திங்கன்னா அபவ் தேர்ட்டி மேலே யூஸ் பண்ணணும். ஸோ அது இல்லாமல் நீங்கள் சப்போஸ் ப்ரெக்னன்சி, பிரெஸ்ட் ஃபீடிங்லலாம் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இது யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா வந்து நம்ம பிளட் ஸ்ட்ரீம்ஸ்லலாம் போய் ஃபிட்டலுக்கு, அதாவது குழந்தைக்கு வந்து எஃபெக்ட் ஆகலாம். ஸோ அதனால் நம்ம யூஸ் பண்ணும்போது நம்மளுக்கு எதுவுமே இருக்காது. பட் குழந்தைன்னு வரும்போது நம்ம இன்னும் கொஞ்சம் கேர் எடுக்கணும் இல்லையா, அதனால தான் சொல்லிட்டு ரெட்டினால் எல்லாம் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதே மாதிரி தான் இந்த ட்ரெட்டினாயின், அடாப்ளின்னு சொல்லிட்டு ஒரு நேம் இருக்குது அது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெட்டினாய்ட்ஸு, அது மாதிரி ந நிறையா இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து டாக்டரோட ப்ரிஸ்கிரிப்ஷன் இல்லாமல் நம்ம யூஸ் பண்ண முடியாது. ஸோ அதையும் மீறி நீங்கள் சில விஷயத்தெல்லாம் வந்து யூஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அது வந்து ப்ராப்பரான கைடன்ஸில் யூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ எஸ்பெஷலி இந்த ட்ரெட்டினாயின் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இதோட பேக்கேஜ் வந்து இப்படியே இருக்கான்னு ஃபஸ்ட்டு செக் பண்ணி zero point zero two five percentage மட்டும் இருக்கிற இந்த tretinoin Cream மட்டும் யூஸ் பண்ணுங்கள். அதையும் தாண்டி ஹை பர்சன்டேஜில் இருந்ததுன்னா கன்றாவியாக மூஞ்சி வீணாக்கி விட்டுடும். ஸோ அதுவும் இல்லாமல் நீங்கள் இந்த tretinoin யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி சில விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்கணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பிரெஸ்ட் ஃபீடிங் மாமா இருக்கக்கூடாது, ப்ரெக்னென்சியில் இருக்கக்கூடாது, அண்டர் எயிட்டீன் இருக்கக்கூடாது, டீனேஜ் பசங்க கண்டிப்பாக நோ நோ, சின்ன பசங்களுக்கு நோ நோ. ஸோ அந்த மாதிரி என்னதான் உங்களுக்கு வந்து ஆக்னி இருந்ததுனாலும் நீங்கள் எபவ் எயிட்டீன் இல்லை டுவெண்ட்டி ஏஜுக்கு மேலே நீங்கள் வந்து வந்து இதை யூஸ் பண்ணலாம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு டாக்டர் கிட்ட கேட்டுட்டு யூஸ் பண்ணுங்கள். சப்போஸ் அதையும் தாண்டி நான் ஒரே ஒரு தடவை வீட்டில் ட்ரை பண்ணணும்னா ஸோ இந்த ப்ரொசீஜர்லாம் நம்ம பார்க்கணும். ஸோ இந்த ஒரு ட்ரெட்டினாயினை வந்து அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபேஸை நல்லா கிளென்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களோட ட்ரை ஸ்கின்னில் அப்ளை பண்ணணும். ஈரப்பதமாக இருக்கிற ஸ்கின்ல வந்து அப்ளை பண்ணக்கூடாது. ஸோ அதே மாதிரி இது எந்த அளவுக்கு உங்களுக்கு யூஸ் பண்ணணும்னா சின்னதாக ஒரு பட்டாணி சைஸ் தான் யூஸ் பண்ணணும். ஸோ இது வந்து இந்த மாதிரி தான் ஒரு மாதிரி செமி லிக்விட் மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு பட்டாணி சைஸ் தான் வந்து நம்ம யூஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ உங்களுக்கு சப்போஸ் எக்ஸ்ட்ரா சென்சிட்டிவாக இருக்கிற ஸ்கின்னாக இருந்ததுன்னா ஜஸ்ட் ஒரு மாய்ஸ்சரைசர் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஒரு நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி நான் ஜஸ்ட் உங்களுக்கு சாம்பிளுக்கு வச்சு காட்டுறேன். ஸோ இந்த மாதிரி உங்கள் முகத்தில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இவ்வளோ தான், இதுக்கு மேலெல்லாம் நம்ம வந்து எடுக்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கிட்டு ஜஸ்ட்டு நீங்கள் இதை வந்து மசாஜ் பண்ணுற மாதிரியெல்லாம் இதை வந்து பண்ணக்கூடாது. ஜஸ்ட் இந்த மாதிரி ஒத்தி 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 எடுத்து தான் வந்து ஃபுல் ஃபேஸ்லேயும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும். ஆர்வ கோளாறுல ரொம்ப நல்லா மசாஜ் பண்ணுற மாதிரியெல்லாம் மசாஜ் பண்ணிட்டீங்கன்னா இது உங்கள் ஃபேஸை வந்து பயங்கரமாக வந்து டேமேஜ் பண்ணும். ஸோ அதனால் ஸோ இதை இப்படி தான் வந்து இந்த மாதிரி டேப் டேப்னு சொல்லுவோம் இல்லையா, தட்டி கொடுக்குறது. ஸோ அந்த மாதிரி தான் வந்து இதை நம்ம பண்ணணும். ஸோ I இருக்கிற ஏரியா, இந்த நோஸோட கார்னர், லிப்ஸோட கார்னர்லாம் தயவு செஞ்சு அவாய்ட் பண்ணுங்கள். அந்த இடம் வந்து ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கிறனால அந்த இடத்த வந்து சீக்கிரமாக டார்க் பண்ணி விட்டுடும். ஸோ இந்த மாதிரி தாங்க அப்ளை பண்ணணும். ஸோ இது முடிச்சுட்டு நீங்கள் ரெகுலராக போடுற மாய்ஸ்சரைசரை வந்து கட்டாயம் போடுங்க. ஸோ ஒன்று ஒன்றுத்து ஸோ ஒரு ஒரு விஷயத்துக்கு நடுவுலையும் ஒரு ஒன் மினிட்டாவது கேப் விடுங்க. ஸோ இப்போ அப்ளை பண்ணிட்டீங்கன்னா ஒரு நிமிஷம் கேப் விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து மாய்ஸ்சரைசர் அப்ளை பண்ணுங்கள். ஸோ இதோட அடுத்த ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ நீங்கள் tretinoin யூஸ் பண்ணுறீங்கன்னா உங்கள் ரொட்டீனில் வேறு எந்த வித சீரமும் யூஸ் பண்ணவே கூடாது. எத்தனை நாளைக்கு நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ அத்தனை நாளைக்கு வெறும் tretinoin மட்டும் யூஸ் பண்ணுங்கள். சப்போஸ் நீங்கள் பிகினராக இருக்கிறீங்க, டாக்டரோட ப்ரிஸ்கிரிப்ஷன் இல்லாமல் நீங்கள் யூஸ் பண்ண போகிறீங்க, வாரத்தில் மூணு நாள் அந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ அதுக்கப்புறமும் உங்களுக்கு செட் ஆச்சுன்னா மட்டும் நீங்கள் வந்து ஒரு டெய்லி இல்லை ஆல்டர்னேட்டிவ் டேஸ் எல்லாம் வந்து யூஸ் பண்ணலாம். சப்போஸ் இது வந்து உங்களுக்கு செட் ஆகலைன்னா நீங்கள் வந்து ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை, மூணு நாளைக்கு ஒரு தடவை அந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணுங்கள். ஸோ ஒரு நெக்ஸ்ட் ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறையா பேர் இதை போட்டுட்டு அப்படியே விட்டுடுறீங்க, மாய்ஸ்சரைசர் கூட போட மாட்டேங்கிறீங்க. அப்படி போடாமல் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்கள் ஸ்கின் எக்ஸ்ட்ரா ட்ரை ஆகிட்டு ரொம்ப இச்சிங்காக, இரிட்டேஷனாக, ரெட்டிஷ் ஆகிடும், நிறைய டைனி பம்ப்ஸ், பிரேக் அவுட்ஸ் எல்லாம் வந்துடும். ஸோ அதனால் சொல்லிட்டு கட்டாயம் ஒரு மாய்ஸ்சரைசர் போடுங்க. சாண்ட்விச் மெத்தடில் அப்ளை பண்ணலாம். மாய்ஸ்சரைசர் போட்டுட்டு ஒரு நிமிஷம் கேப் விட்டுட்டு திரும்ப இந்த tretinoin போட்டுட்டு திரும்ப மாய்ஸ்சரைசர் போடுறது, இது பேர் சாண்ட்விச் மெத்தட். இந்த மெத்தடில் நீங்கள் யூஸ் பண்ணலாம். சப்போஸ் உங்களுக்கு ஒரு நாள் போட்டு பார்த்தேன் ஒன்றுமே ஆகலை அப்படின்னா நீங்கள் டைரெக்டாக ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு ட்ரை ஸ்கின்னில் tretinoin அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து மாய்ஸ்சரைசர் போட்டுக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, டெய்லியுமே ரெகுலராக மார்னிங் நேரத்தில் சன்ஸ்க்ரீன் யூஸ் பண்ணுங்கள். இல்லைனா உங்கள் ஸ்கின்னை ரொம்ப டேன் ஆக்கிடும், பிளாக் ஆக்கிடும், எரிஞ்சு போன மாதிரி ஆக்கிடும். ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் விஷயம். ஸோ அடுத்த ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, விட்டமின் சி மார்னிங்கில் யூஸ் பண்ணாதீங்க. அது போக நைட்டில் ரெட்டினால், அது போக Niacinamide serum, glycolic serum, glycolic toner, A H A B H A toner, so இந்த மாதிரி எந்த ஒரு விஷயமுமே வந்து அப்ளை பண்ணக்கூடாது. ஸோ அந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் மட்டும் நீங்கள் இந்த tretinoin வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ மற்ற ஆக்டிவ்ஸ் கூட நீங்கள் அதை வந்து சேர்க்கும்போது அது கண்ணா பின்னான்னு டேமேஜ் ஆக்கி விட்டுடும். ஸோ நெக்ஸ்ட் ஒரு இம்பார்ட்டன்ட் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட ஃபேஸில் ரொம்ப நிறையா ஃபங்கல் ஆக்னியாக இருக்குது, பாக்டீரியல் ஆக்னியாக இருக்குது, ரொம்ப சிஸ்டிக்காக பெயின்ஃபுல்லாக ரெட்னஸாக இருக்கிற ஆக்னியாக இருக்குது, அது கூடவே சேர்ந்து இந்த ஓப்பன் போர்ஸ் எல்லாம் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த tretinoin உங்களுக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும். ஸோ உங்களோட முகத்தில் ஒன்றுமே இல்லை, வெறும் ஃபேர்னஸ்க்காக யூஸ் பண்ணுறீங்கன்னா இது வந்து கண்டிப்பாக ஃபேர்னஸ் க்ரீம் கிடையாது, உங்களோட ஸ்கின்னை டேமேஜ் பண்ணி விட்டுடும். இன்னொரு ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம், ஸோ நிறைய பேர் இதை வந்து நாலஞ்சு மாதமெல்லாம் வந்து யூஸ் பண்ணுறதா வந்து என்கிட்ட கமெண்ட்டில் சொல்கிறாங்க. அக்கா நாலஞ்சு மாதமாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன், ஸோ இதுக்கப்புறம் நான் சீரம் யூஸ் பண்ணலாமான்னு. எனக்கு தெரிஞ்சு இந்த நாலஞ்சு மாதம்லாம் யூஸ் பண்ணவே கூடாதுங்க. ஸோ இந்த tretinoin வந்து பார்த்திங்கன்னா ஸ்கின்னுக்குன்னு போடுற ஒரு ஃபார்மசி பிராண்ட். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டீராய்டு இருக்கிறதா நான் கேள்விப்பட்டேன். ஸோ ஸ்கின்னுக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்குன்னு ஸ்டீராய்டு வந்து ஆட் பண்ணுவாங்க ஓரலாக. ஸோ அப்படிப்பட்ட இந்த ஒரு ஸ்டீராய்டு இருக்கிற ஒரு ப்ராடக்டை வந்து நீங்கள் குறிப்பிட்ட நாள் மட்டும்தான் யூஸ் பண்ணணும். ஒரு ப்ராப்ளம் அதிகமாக இருக்குது, அதை கண்ட்ரோல் பண்ணணும்னா யூஸ் பண்ணிவிட்டு அது சரியானதுக்கப்புறம் கண்டிப்பாக விட்டுடணும். ஸோ ஒன்று ரெண்டு மாதத்துலேயே வந்து உங்களுக்கு நல்லா சூப்பராக ரிசல்ட் இருக்கும், ஆக்னி நல்லா குறைஞ்சிருக்கும், ரெட்னஸ் நல்லா போயிருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயத்தை வந்து இது கிளியர் பண்ணியிருக்கலாம். ஸோ அதுக்குன்னு வந்து இதை டெய்லி உங்களோட skincare routine இல் சேர்க்கலாம்னா கண்டிப்பாக பிக் நோ. இது உங்களோட ஸ்கின்னை ரொம்ப தின் ஆக்கிடும் காலப்போக்கில், அதுவும் இல்லாமல் உங்கள் ஸ்கின்னை ரொம்ப சென்சிட்டிவ் ஆக்கிடும். ஸோ அதனால தான் சொல்கிறது, இந்த மாதிரி ப்ராடக்ட் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிட்ட நாள் இல்லைனா வந்து பிரச்சனை இருக்கும்போது மட்டும் யூஸ் பண்ணணும். ஸோ பிரச்சனை இல்லாதப்பையும் இதை நீங்கள் வந்து லைஃப் ஸ்டைலில் சேர்க்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப மோசமாக ஆக்கி விட்டுடும், அந்த அளவுக்கு ஒரு டேஞ்சரானது. ஸோ இது ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம், நான் நிறைய பேருக்கு சொல்லணும்னு இருந்தேன். ஸோ எனக்கு ஞாபகம் வந்துருச்சு, சொல்லிட்டேன். கிட்டலாம் போக வேணாம், ஆனால் இதை நம்ம யூஸ் பண்ணி பார்க்கணுங்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க நான் சொன்ன எல்லா விஷயத்தையும் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இது தெரியாத உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. அப்படி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு இன்னொரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். டாடா, பாய்.